அனைவருக்கும் வணக்கம். S R L M star சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள்.
அதிகாரம் பதினொன்று செய்நன்றி அறிதல்.
குறள் எண் நூற்றி மூன்று.
வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த்.
திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் பதினொன்று செய்நன்றி அறிதல். குறள் எண் நூற்றி மூன்று. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தெளிவுரை: இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலைவிட பெரியதாகும். இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலைவிட பெரியதாகும். மீண்டும் சந்திப்போம் நாளை நூற்றி நான்காவது திருக்குறளில். S R L M star சேனலில் வர தினமொரு குறள் உங்கள் வீட்லேயும் ஒலிக்கணுன்னா மறக்காமல் S R L M star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.